வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் முத்தி என்பது என்ன, அது யாருக்கு வாய்க்கும் என்ற தலைப்பில் முதல் பதிவை முன்னரே வெளியிட்டு விட்டேன். இந்த பதிவு அதே தலைப்பில் வெளிவருகின்ற நிறைவு பகுதி. முத்தி என்றால் மீண்டும் பிறவாமை என்கின்ற வீடு பேறு என்று முந்தைய பதிவில் விரிவாக விளக்கிவிட்டேன். முத்தி என்பது நம் அறிவால் முயன்று பெறுவதல்ல, முழுமை அல்லது நிறைவு அடையும் பொழுது சிவத்தால் வழங்கப்படுவது என்று கூறிவிட்டு விளக்கத்தை கூற முற்படுகின்றேன். வழங்கப்பட்ட வாழ்க்கையில் நிறைவு அல்லது முழுமை அடையும் பொழுது முத்தி மிக மிக எளிதாக நம்மை வந்தடைகிறது. நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில் நமக்கு நிறைவு இருக்கின்றதா என கேட்டால் இல்லை என்பதுதான் உண்மையான பதில். நிறைவின்மை, எதிலுமே முழுமை அடையாமை, திருப்தியின்மை, ஏக்கம், வெறுப்பு, விரக்தி போன்றவற்றில் ஏதேனும் ஒன்றுடன் தான் நாம் மரணத்தை தழுவுகின்றோம். எனவேதான் மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டே இருக்கின்றோம். எளிதில் புரிந்து கொள்வதற்காக ஒரு உதாரணம் கூறுகிறேன். மிகுந்த பசியோடு இலவச உணவு வழங்குகின்ற வரிசையில் நிற்கின்றீர்கள். உங்கள் முறை வந்ததும் உங்களுக்கு மிக சிறிதளவு உணவு தரப்படுகிறது. வழங்கப்பட்ட அந்த உணவு உங்களுக்கு போதுமானதாக இல்லை. எனவே மீண்டும் வரிசையில் நின்று இரண்டாம் முறையாக, மூன்றாம் முறையாக என பல முறை உணவினை பெற்று உண்கின்றீர்கள். ஒரு எல்லையில் உங்களுடைய பசி தீர்ந்து போதும் என்ற முடிவுக்கு வந்துவிடுகின்றீர்கள். அதாவது பசி உணர்வால் வந்த துன்பம் முடிவுக்கு வந்து நிறைவு அல்லது முழுமையை எட்டிவிட்டது. எனவேதான் நீங்கள் மீண்டும் வரிசையில் சென்று நிற்கவில்லை. இதை போலத்தான் சிவம் நமக்கு பிறவிகள் மூலம் இன்ப துன்ப அனுபவங்களை நுகரச் செய்கின்றது. இவைகளில் நாம் நிறைவு அல்லது திருப்தி அல்லது முழுமை பெறுவதில்லை. எனவேதான் மீண்டும் மீண்டும் வரிசையில் நின்ற நபரைப் போல மீண்டும் மீண்டும் பிறந்து கொண்டே இருக்கின்றோம்.
மீண்டும் பிறவாமை என்கின்ற வீடு பேறு யாருக்கு வாய்க்கும் என்கின்ற வினாவிற்கான விடை கிடைத்து விட்டது என்று கருதுகிறேன். எவர் ஒருவர் வழங்கப்பட்ட வாழ்க்கையை அற வழியில் வாழ்ந்து அனைத்திலும் நிறைவு அல்லது முழுமை பெறுகின்றாரோ அவருக்கு சிவம் வீடு பேற்றினை வழங்குகிறது. முத்தி குறித்த உண்மை இவ்வாறு இருக்க, முத்தி அடைவதற்கு பல்வேறு குறுக்கு வழிகள் பரிந்துரைக்கப்படுகிறது. காசிக்கு சென்று மரணித்தால் முத்தி, தீட்சை பெற்றால் முத்தி, வேள்விகளில் யாகங்கள் செய்தால் முத்தி, பரிகார பூசைகள் செய்தால் முத்தி, புனித நீர்நிலைகளில் நீராடிவிட்டால் போதும் முத்தி, சில குறிப்பிட்ட ஆலயங்களுக்கு சென்று வந்தால் முத்தி என இன்னும் பல்வேறு புனைவு கருத்துக்கள் உங்கள் முன்னே வைக்கப்படுகிறது. இதில் உண்மை உள்ளதா இல்லையா என்று சிந்திக்காமலே இவை அனைத்தையும் ஏற்கின்றீர்கள். உறுதியிலும் உறுதியாக கூறுகின்றேன், முத்தி என்பது மேற்கூறிய புனைவு கருத்துக்களை பின்பற்றுவதால் கிடைக்கவே கிடைக்காது. வீடு பேறு என்கின்ற பேரின்ப பொக்கிஷ அறையின் முன்பக்க கதவு தாளிடப்படாமல் திறந்தே கிடக்கிறது. மிக மிக எளிதாக சென்றடையலாம். ஆனால் நீங்கள் சுவர் ஏறி குதித்து உள்ளே புக முயற்சிக்கின்றீர்கள். ஏன் உங்களை நீங்களே வருத்திக் கொள்கின்றீர்கள் என்று கேட்கின்றேன். ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். கடவுளுக்கும் உயிர்களுக்கும் உள்ள உறவு எக்காலத்திலும் பிரிக்க முடியாத மிக மிக நெருக்கமான உறவு. இதில் இடைத்தரகர்களுக்கு என்ன வேலை? உண்மை உறவு உள்ள இடத்தில் உரிமை மட்டுமே இருக்கும், அச்சம் துளியும் இருக்காது. ஆனால் உங்களுக்கு பயபக்தி என்ற ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். கடவுளுக்கு பயப்படு என்று வலியுறுத்தி கூறுகிறார்கள். அறத்தின் வழியில் நீங்கள் பயணிக்கும் பொழுது கடவுளுக்கு கூட பயப்பட தேவையில்லை என்று கூறுகிறேன். ஏனென்றால் அறமும் கடவுளும் வேறு வேறு அல்ல என்று கூறுகிறேன். சிவபெருமானை தாங்கி சுமந்து வருகின்ற ரிஷபத்தை அறவிடை என்றுதான் கூறுகிறோம். இதன் பொருள் என்ன? சிவம் அறத்தின் மீது அமர்ந்து அறத்தையே வழி நடத்துகிறது என்பது இதன் பொருள். எனவே முத்தி அடைவது எப்படி என்று கடுமையாக முயற்சிகள் ஏதும் செய்யாமல் உங்களின் அகந்தை குணங்களான பெருமை, பொறாமை, இச்சைகளை தணித்து உண்மை இயல்பில் வாழுங்கள். வாழ்க்கை முழுமை அல்லது நிறைவு அடையும். இதன் பிறகு சிவமே உங்களை தேடி வந்து வீடு பேறு என்கின்ற முத்தியை வழங்கும்.
முத்தி குறித்து இந்த பதிவில் கூறப்பட்ட கருத்துக்களை ஏற்பீர்களா மறுப்பீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இதுவே எனக்கு உணர்த்தப்பட்ட உண்மை, நான் உணர்ந்த உண்மை. முத்தி எனப்படுவது முயற்சித்து பெறுவதல்ல, முழுமையின் முடிவில் சிவத்தால் வழங்கப்படுவது என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி கூறி இந்த பதிவை நிறைவு அல்லது முழுமை அடையச் செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.